Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான டக்குன்னு பண்ணக்கூடிய சின்ன வெங்காய தொக்கு தான் பண்ண போகிறேன். இம்மீடியட்டாக பண்ணிடலாம். உரிச்சு வச்சிட்டோம்னா போதும், பத்தே நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய விட்டு பண்ணி நல்லா சுருளை கிளறிட்டோன்னா ட்ராவலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பூண்டு சேர்த்து பண்ணலாம். ஆனால் நான் பூண்டு சேர்க்காம, எங்களுக்கு பூண்டெல்லாம் சேர்த்தாலாம் பிடிக்காது. அது எப்போ பார்த்தாலும் பூண்டுலாம் பிடிக்காது. வெங்காயம் மட்டும் போட்டு வரமிளகா பொடி போட்டு எப்படி தொக்கு பண்ணலான்றதை நான் வாங்க குயிக்காக பார்க்கலாம். இந்த வெங்காய தொக்குக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், டோட்டலாகவே ஒரு ஸ்பூன் அளவு தான் வரும். நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த தொக்கு பண்ணணும். நான் நல்லெண்ணெயிலே தான் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன், குட்டி ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன்.
இது எவ்வளோ வெங்காயம் இருக்குமா?
ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் இருக்கும், பெரிய பெரிய சைஸு. நான் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ம் ம்.
கொஞ்சம் தான் சூடாக இருக்குது, இன்னும் சூடாக தான் இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் கடுகு, அதாவது தாளிக்கும் போதும் போடணும், இப்பையும் வந்து கடுகு வெந்தயம் போடணும். கடுகு பொரியட்டும், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சம் திப்பி திப்பி இதாக ரொம்ப பட்டா இல்லாமல் கொஞ்சமாக ஒரே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, இந்த ஒரே ஆறு இந்த ஒரே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை வந்து தாளிக்கும் போது சேர்க்கறதுக்கு இது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துறோம். அதே மாதிரி ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ்க்கு புளி, இவ்வளோதான் புளியே, அதையும் இவ்வளோ சேர்த்துருவோம்.
அதாவது ஒரு அரை நெல்லிக்காய் பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அரை நெல்லிக்காய் வந்து பொதுவாக சின்னதாக தானே இருக்கும்.
ஆ அதில் பெரிய சைஸு, ஆமாம், ரொம்ப சின்ன இந்த இவ்வளோ. இது வந்து காஞ்ச புளியில், அதனால என்னால் ரொம்ப இதாக இது பண்ண முடியல.
அம்மா சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் வாசனை சூப்பராக இருக்குமா.
ஓரளவு இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எப்படி நம்ம திருப்பி தாளித்து வரமிளகா பொடி போட்டு இதையும் நல்லா சுருளை கிளற தான் போகிறோம். அதனால இவ்வளோ வதங்கினது போதும். மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடும்.
உங்களுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். இதை எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ லைட்டாக ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். ரொம்ப பட்டா அரைக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு புளி அரை விடணும், அதனால நான் கொஞ்சம் இன்னும் நல்லா அரைச்சிட்டேன். இதில் நீங்கள் மிளகா வத்தல் வறுத்து கூட இது பண்ணலாம். நான் மிளகா வத்தல் பொடியே நான் திரித்து வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும். அதை தான் நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதே கடாய் தான், வெறும் நான் லேசாக அலம்பிட்டு மட்டும் வந்துருக்கேன். இப்போ இந்த தொக்கை வதக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் மேலே விட்டுருக்கேன் நான். டோட்டலாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து வர வரைக்கும் வதக்கினா தான் இது கெடாமல் இருக்கும். அதுக்காக இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் பெருங்காயம் இந்த வரமிளகா பொடி ஒரு ஸ்பூன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்ச இந்த விழுதை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த விழுத்தை வந்து நீங்கள் சொட்டு தண்ணி கூட விடாமல் தான் மிக்சியில் திருப்பிட்டு வரணும். தண்ணி விட்டோம்னா கெட்டு போயிடும். இதுவே நம்ம நல்லா கை எடுக்காமல் கிளற போகிறோம். இது கடை பொடி கிடையாது, ஆற்றுலேயே திரிச்சது. மிளகா வத்தல் நல்லா காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து திரித்து வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ண பொடி. அதனால் வந்து இது நல்லா சுருள வதங்கணும். என்ன ஊட்டமே எங்கேயாவது இருக்கா தேடி பாருங்க.
கரெக்டாக இருக்கு.
ம் முதல்ல உப்பு போட்டுட்டோம். இது கொஞ்சம் நல்லா வ எண்ணெய் பிரிஞ்சு வரும். வெயிட் பண்ணுவோம். எவ்வளோ எண்ணெய் விட்டோம், எண்ணெய் விட்டதே தெரியல.
ம்.
நல்லா வத்திருச்சு. நிறைய எண்ணெய் விட்டால் தான் பிரிஞ்சு வரும். நம்ம வந்து இது அளவாக தான் விட்டுருக்கோம், இதுவே கெடாது. நல்லா ஈரத்தன்மை இல்லாமல் சுருளை கிளறியாச்சு. இத்தனைக்கும் நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி விடல.
ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இது நல்லா தாங்கும். கைப்படாமல் தண்ணி இன்னி படாமல் ஸ்பூன் போட்டு எடுத்தோம்னா ட்ராவலுக்கு இது நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப வெய்ய பகல் நேரத்தில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நல்லா நிறையவே எண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் கெடாது. வேணும்னா நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. நான் வெல்லம் சேர்க்கலை, காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளிப்பு காரமாக இருந்தால் தான் ட்ராவல் அப்போ நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அன்னதேஷம் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸான வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. ஆரோக்கியமான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி Nandhini's Pantry வீடியோஸ்க்கு ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபி வந்து இப்போ டேஸ்ட் பண்ண முடியாது, ட்ராவல் அப்போ தான் அதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். அப்போ வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன்.